எல்லாரும் vijay அந்த பொதுக்கூட்டத்தில் உயிரிழந்த 41 பேர் அந்த விஷயமாகவும் எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, கவர்மெண்ட் தப்பா, போலீஸ்காரங்க மேலே தப்பா, நிகழ்ச்சி நடத்துகிறவங்க மேலே தப்பா, vijay மேலே தப்பா, இப்படிங்கிற விஷயத்தில் எல்லாருமே கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக, கவனம் ஃபுல்லாக இங்கே இருக்குது. இந்த சந்தடி சாக்கில் ஒரு முக்கியமான விஷயத்த, வேதனையான விஷயத்த யாரும் அதிகமாக பேசலை. ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் மட்டும் பேசியிருக்காங்க. annamalai BJP அவர் மட்டும்தான் பேசியிருக்காரு. மற்றவங்களாம் இன்னும் பேச ஆரம்பிக்கல. 22 வயசு பொண்ணு, 22 வயசு பொண்ணு. அவங்க அம்மாவுக்கு வந்து அவன் வந்து 50 வயசு. வாழைப்பழம் இல்லை, banana, அது விற்கிறதுக்காக ஆந்திராலேருந்து வராங்க. அந்த வாழைப்பழத்தை விற்று அந்த லாபத்தை எடுத்து வீட்டுக்கு எடுத்து போகக்கூடிய ஒரு சாதாரண ஒரு குடும்பம். ஆந்திராலேருந்து வராங்க. எங்கே வராங்கன்னா tiruvannamalaiக்கு வராங்க. tiruvannamalaiக்கு வராங்க நைட்டு 1 மணிக்கு. சொந்தக்கார பையன் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு, அந்த பையனுக்கு ஒரு 20-30 வயசு இருக்கும் போலக்கு, அவனை கூப்பிட்டுட்டு அந்த ஒரு மினி ஆட்டோ இருப்போம், அந்த லோடெல்லாம் ஏற்றிட்டு வருவாங்கல்ல, அதில் 1 மணி நைட் மிட் நைட்டில் வந்து என்ன அதிகாலையில் கடை போட்டால் தானே அந்த கோயிலுக்கு வரவங்க. ஏன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, 1ஆம் தேதி 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி லீவில் இந்த பழம்லாம் விற்று எடுத்துகிட்டு போகிறதுக்காக வராங்க. பழம் விற்கக்கூடிய சாதாரண ஒரு பெண், 22 வயசு. அந்த ஆட்டோ வருது, விழுப்புரம் அந்த ரோட்டில் வருது, ஆந்திராலேருந்து வருது. ரெண்டு பேர் அவங்கள வந்து அந்த ஆட்டோவை ஸ்டாப் அப்படிங்கிறாங்க. ஸ்டாப் அப்படின்னு நிப்பாட்டி என்ன ஏதுன்னு விசாரிக்கும்போது, அந்த மாதிரி பழம் விற்கிறக்கா போகிறோம் தம்பி, நீ ஆட்டோலேயே உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பைக் எடுத்துகிட்டு இந்த வயசான அம்மா, ஏய் வண்டியில் உட்காரு அப்படின்னு இந்த அம்மா உட்கார வச்சு, இந்த அம்மா சின்ன பொண்ணையும் வண்டியில் உட்காரு, ரெண்டு பேரும் அங்கேருந்து வண்டி கிளப்பி போய் ஒரு புதர் மாதிரி ஒரு காடு மாதிரி இருக்கிறதுக்கு போகிறாங்க. இதெல்லாம் நைட் நடக்குது. நைட் 1 மணிக்கு மேலே இதெல்லாம் நடக்குது, அதிகாலை. அங்கே போய் அந்த அம்மாவுக்கு வயசு 50 வயசான அம்மா, இந்த பொண்ணு 22 வயசு. இந்த ரெண்டு பேரை கூட்டிகிட்டு போனாங்க பார்த்தீங்களா, அந்த அம்மா முன்னாடி, வயசான அம்மா முன்னாடியே அந்த 22 வயசு பொண்ணை பலாத்காரம் டோட்டலாக ரெண்டு பேர் மாறி மாறி. பெத்த தாய்க்கு அந்த வயிறு எப்படி எரிஞ்சிருக்கும், அந்த பொண்ணு எப்படி கதறி இருப்பான். சரி சார், அந்த ரெண்டு பேர் தானே அக்கம் பக்கம் சத்தம் போடல, போலீஸ்லாம் வந்து சத்தம் போட்டு நைட் ரவுண்ட்ஸ்லாம் வந்திருப்பாங்கல்ல சார், அந்த பொண்ணு ஏதாவது உதவி கேட்டுக்கலாம்ல சார் அப்படின்னு உங்களோட மனசு சொல்லுது, எனக்கு கேட்குது. இந்த கடத்திட்டு போனாங்கல்ல அந்த ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேருமே டியூட்டியில் இருக்கக்கூடிய police, காவல்துறை, காக்கி சட்டப்பட்ட காவல்துறை.
எல்லாம் முடிஞ்சு மறுபடியும் கொண்டு வந்து அந்த ஆட்டோவில் விட்டுட்டு போப்பா தம்பி போப்பா அப்படின்னு இருக்காங்க. இவங்க அப்படியே அழுதுகிட்டே வந்து அங்கே இருக்கிற tiruvannamalai மகளிர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து 5-6 மணிக்கு மறுபடியும் police, நல்ல போலீஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க உடனடியாக போய் ஆக்ஷன்லாம் எடுத்து அந்த 2 பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி, அவங்களோட ஃபோட்டோ தான் அது. சுந்தர்னு பேர், இந்த ஒருத்தன் பேர் போட்டிருப்பாங்க, அந்த கண்ணாடியெல்லாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா சுந்தர், இவன் போலீஸான். இன்னொருத்தன் பேர் சுரேஷ். 2 பேர் சின்ன வயசு தான், 30, 35, 32, 39 தான் போட்டிருக்கு பேப்பரில், அப்படி தான் போட்டிருக்கு. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன்டா, நடு ராத்திரிடா ஒரு வயசான அம்மா முன்னாடி எப்படிறா அந்த பொண்ணு யாருன்னு தெரியும், சரியாக தமிழ் கூட பேச தெரிஞ்சுக்கா, ஆந்திராலேருந்து வரக்கூடிய வேற மாநிலத்தை சேர்ந்தவங்கடா. நம்ம ஊர் பிள்ளைகளவே நீ சகோதரியாக தான் பார்க்கணும், வேற ஊர் பிள்ளைகளை நீ எப்படி பார்க்கணும்? தாயாவும் சகோதரியாக தானே பார்க்கணும். நம்ம ஊருக்கு வராங்கடா அவங்க பொழைக்கிறதுக்கு. நீ உனக்கு வெறி வந்துருச்சுன்னா நீ வந்து வீட்டில் என்ன வேணா செய்வியா, அம்மாவை செய்வியா, அக்கா தங்கச்சி எல்லாம் இதெல்லாம் கேட்கணும்னு தோணுது. தடுக்கு, நாகரிகம் கருதி தடுக்கு. இதை நிறைய பேர் பேசவே இல்லை, நிறைய பேர் பேசவே இல்லை. இந்த கட்சியில் பெருசாக பேசுகிறானுங்கல்ல, இந்த கட்சி சரியில்லை, அந்த கட்சி சரியில்லை, அவன் பண்ணது சரியில்லை, இவன் பண்ணது பேசுறாங்கல்ல, யாரும் பேசலை. முக்கியமான கட்சின்னு சொல்லக்கூடிய யாருமே இதை பற்றி பேசலை. ஏன்னா இல்லை, இந்த vijay சம்மந்தமான விஷயங்கள் அது சரியாக தப்புன்னு போயிட்டு இருக்கு. தப்பு இல்லை, அதையும் விசாரணை பண்ணணும் தான். ஆனால் police யூனிஃபார்ம் டே பிரச்சனைன்னா அங்கே எங்கடா போகிறோம்? முதல்ல போலீஸை தாண்டா ஓடி வரோம். இது நடந்திருக்கு. நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் பதிவுகள் என்ன இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியலை. அஸ் சகோதரனா, ஒரு அப்பனா, அண்ணனா, தம்பியா, எனக்கு ஃபீல் தாங்க முடியல. பாருங்க, அந்த வயசு பாருங்க. இவங்களை எதுக்கு நான் கேட்குறேன், எதுக்கு நீ police வேலைக்கு வர்ற, நீ வேறு ஏதாவது போயிருக்கலாமே. கண்டிப்பாக ஒரு police வேலைக்கு வரும்போது சாதாரண வர முடியாதுங்க. எழுத்து தேர்வு இருக்கும், உடல் தேர்வு இருக்கும், ஓட்டப்பந்தயம் வைப்பாங்க, அந்த கயிறு ஏறது சொல்லுவாங்க, அந்த ஃபுல்லப்ஸ் இருக்கணும், நல்ல தம்ஸ் எடுக்கணும், நல்ல ஹைட்டாக இருக்கணும். அதெல்லாம் எதுக்குடா, எதுக்குடா உனக்கு? இப்போ சொல்ல பாருங்க, இன்னும் 2 வருஷம், இன்றைக்கி ஒரு 6 மாதம் என்ன பண்ணுவாங்க, police வந்து நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லிட்டு காத்திருப்போர் பட்டியலில் சஸ்பெண்ட் ஏதோ நடக்கும். அதுக்குள்ள ஒரு 3 மாதம் 6 மாதம் மறந்துடுவாங்க. அப்புறம் வந்து வேறு யாருக்கும் மறுபடியும் டியூட்டி போடுவானுங்க, வேறு ஒரு ஸ்டான்சர் போடுவானுங்க, அங்கே போய் ஏதாவது பண்ணுவான். அப்புறம் அடுத்தது ப்ரொமோஷனில் வந்துடுவான். இந்த படத்தை சொல்லுவாங்க, சாமி படத்தில் விக்ரம் சொல்லுவார்ல, நான் police இல்லைடா. அந்த மாதிரி ஒரு 2-3 வருஷங்களுக்கு முன்னாடி சாத்தான் குளத்தில் அப்பாவையும் மகனையும் police ஸ்டேஷனில் வச்சு அடித்து கொன்று மொபைல் ஷாப் வச்சுருந்த அப்பாவையும் மகனும், கொரோனா சமயம்னு நினைக்கிறேன். அந்த போலீஸ்காரங்க இப்போ எங்கே இருப்பாங்க? அந்த எஸ்ஐ அப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க, இப்போ எங்கள் இடத்துல டியூட்டியில் தானே இருப்பாங்க.
அடிக்கடி யாராவது சொல்லுவாங்க சிஸ்டம் சரியில்லை. இதே ஃபாரினில் துபாயிலேயோ ஈரான்லேயோ யூரோப்லேயோ இந்த மாதிரி நடந்து என்ன ஸ்பாட் டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே சடனாக தண்டனை கொடுத்து இப்போ அந்த புள்ள ஆஸ்பத்திரியில், tiruvannamalai ஆஸ்பத்திரியில் வச்சு அவசர சிகிச்சை பிரிவில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கு. அந்த பிள்ளை எப்படி மனசுக்குள்ளே நீ கல்யாணம் பண்ணி இன்னொரு கணவன் வந்து andhra உங்களுக்கு தெரியும், கிராமத்து பகுதியிலுங்கும் போது அவ்வளோ சீக்கிரம்லாம் இந்த விஷயம் பரவிடுச்சுன்னு முடியாது. வாழைப்பழம் வச்சு சாதாரணமாக சம்பாரிச்சிட்டோம் ஏழை எளிய மக்கள். நீங்கள் வந்து போலீஸ்காரங்க இது போட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து வியாபாரத்துக்கு வந்த பொண்ணை தாய் கண்ணெதிரே எழுதியிருக்காங்க. அப்படியே கூட்டு பலாத்காரம் செய்த சம்பவம்ட்டு. டிஐஜி விசாரணைக்கு போயிருக்காரு, எஸ்பி சார் விசாரணைக்கு போயிருக்காரு. முடியல, எப்படி இதை இந்த சொசைட்டி எடுத்துக்க போகுது, எப்படி பார்க்க போகுதுன்னு தெரியல. ஒரு ஆதங்கம் இந்த கலைபரத்தில், இந்த vijay கலைபரத்தில் இதை விட்டுட்டாங்க. இது என்ன அந்த பொண்ணுக்கு என்ன நீதி? நான் கேட்குறேன், என்ன நீதி? இது நமக்கு தெரிஞ்சு நடந்த செய்தி, தெரியாமல் நீ எவனெல்லாம் நடந்துட்டு இருக்கோம். பத்திரிகை துறையில் இருந்த அனுபவத்தில் சொல்கிறேன். தினமலர், தினத்தந்தி, மக்கள் தொலைக்காட்சி, பாலிமர் தொலைக்காட்சி, தீக்கதிர், மாலைமலர், இவ்வளோ அனுபவங்களோட என்னன்னா நாளைக்கு எங்களுக்கு பேப்பரில் வந்தாதான் செய்தி, வராத வரைக்கும் யாருக்கு எதுவும் தெரியாது. பாருங்க போலீஸ்காரங்களோட மூஞ்ச பாருங்க. அந்த சுந்தரம் கண்ணாடி போட்டிருக்கான், சுரேஷான் பாருங்க. போலீஸ்க்கு கலங்க எவ்வளோ நல்ல police, உயிரை கொடுத்து வாழ்கிறவங்க, மக்களுக்காக போராடுறவங்கெல்லாம் எத்தனையோ பேர் சர்வீஸ். இந்த ஒரு சில இந்த கருப்பு ஆட்டுகள், கருப்பு என்ன ஜென்மன்னே சொல்ல முடியாது. இதனால ஜந்துக்கள் தான் சொல்லணும். ஆடு மாடு பன்றி எதை கூட ஒப்பிட முடியாது. பாவம், அதெல்லாம் அறியாத ஜீவன்கள் தான், உயிரினங்கள் தான். இதெல்லாம் வந்து அதோட ஒப்பிடவே முடியாது. தாங்க முடியாமல் இந்த பதிவு போடுறேன். கருத்தை பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பேசுவோம்.